சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த பிறந்திருக்கும் புத்தாண்டு என்ன மாதிரியான பலனை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒரு புதிய நம்பிக்கையோடு தாங்க எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த 2025ஆம் ஆண்டு பிறந்திருக்கு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சொறு பதம் அப்படின்னு சொல்கிற பழமொழிக்கு ஏற்ப தான் எல்லா மக்களோட சிந்தனையுமே ஜனவரி மாதத்தில் பலன்கள் எப்படி அமைஞ்சிருக்கும் அப்படின்னு மிகுந்த எதிர்பார்ப்போடு காத்துட்ருக்காங்க. ஜனவரி 2025 இந்த புது வருடத்தின் முதல் மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு துலாம் ராசியில் உள்ள சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் மாற்றங்கள் எப்படி அமைய போகுது அப்படிங்கிற பதிவு தான் முழுமையா இதுல நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த வருடத்துல 12 ராசிக்காரர்களுக்குமே நிறைய விஷயங்கள் கடந்த காலத்துல நல்லதா நடந்திருக்கும், சிலது பாதகமாகவும் இருந்திருக்கும். ஆனா இந்த வருடம் வரக்கூடிய 3 பயிற்சிகளுமே சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, guru peyarchi, இது மூன்றுமே மாறி மாறி உங்களுக்கு பலனை கொடுக்க காத்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது சாதகமா இருக்குமா பாதகமா இருக்குமா அப்படின்னு தான் நம்மளோட பதிவுல சொல்லியிருக்கோம். இந்த புதிய நம்பிக்கையோடு இந்த வருடம் பிறந்திருக்குன்னு சொன்னோம் இல்லையா? இந்த துலாம் ராசியில் உள்ளவங்க சுக்கிர பகவான ராசி அதிபதியா கொண்டவங்க. இவங்க கிட்ட எல்லோரையுமே சந்தோஷமா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு குணம் இயல்பா இருக்கும். கொஞ்சம் பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறதுலையுமே குறியா இருப்பீங்க. அதுக்காக ரொம்பவும் திமிரு பிடிச்சவங்களாம் கிடையாது. எல்லோரையுமே மதித்து அவங்களோட மதிப்புக்கு மரியாதையை கொடுக்கவங்களாவும் திகழ்வாங்க. இவங்கக்கிட்ட ஒரு சிறப்பான குணம் இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, ஆசைக்கும் யதார்த்தத்துக்கும் இடையே இருக்கிற இடைவெளி என்ன அப்படிங்கிறத தெரிந்து அதற்கேற்ப செயல்படுவாங்க. மற்றவங்க கூட ரொம்பவும் எளிதில் பழகிடுவாங்க. எல்லோரையுமே எளிதில் புரிஞ்சுக்குவாங்க. இதனாலேயே இவங்களுக்கு நண்பர்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். இந்த ஒரு விஷயம் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதில் இருக்கும் நல்லது எது கெட்டது எது அப்படின்னு தரம் பிரித்து பார்க்கறதுல ரொம்பவும் கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தெய்வ பக்தி நிறைந்து காணப்படுவாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் பலன்கள் எப்படி அமையும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த துலாம் ராசியில இருக்கிறவங்க சுக்கிர பகவான் ராசி அதிபதினு சொன்னோம் இல்லையா? கடந்த காலத்துல நிறைய சங்கடம் வந்திருந்தாலுமே அதோட விளைவுகள் தொடராமல் இருக்கவும் வருங்காலத்துல ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் நீங்க பரிகாரமா மகாலட்சுமி தாயாரை வெள்ளிக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கை வளம் நிறைந்ததா மாறுங்க. உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் மகாலட்சுமி தாய்க்கு போற்றி அப்படின்னு 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கையில ஏற்பட்ட கஷ்டத்தின் விளைவுகள் அனைத்தும் நீங்க நாங்களும் மகாலட்சுமி தாயாரிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம்.
துலாம் ராசியில் உள்ள சித்திரை 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு துணிச்சலா நீங்க எந்த ஒரு விஷயத்தையுமே செய்வீங்க. சாதிச்சே காட்டணும் அப்படிங்கிற மனப்பாங்கோட செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஜனவரி மாதம் ஒரு யோகமான மாதமா அமைஞ்சிருக்கு. எப்படின்னா, நீங்க நினைச்ச வேலையை நினைச்ச நேரத்துல செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உருவாகும். உங்களோட எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் வகையில வாய்ப்புகள் வந்து சேரும். அது மட்டும் இல்லாம வருமானத்துல கடந்த காலகட்டத்துல நிறைய தொய்வு நிலை உண்டாகியிருக்கும். இந்த வருடத்துல கிரக பயிற்சிகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா இருக்குங்க. அதுவும் ஜனவரியில எல்லாமே ஜீவனஸ்தானத்துல செவ்வாய் வக்கரம் அடைஞ்சாலுமே முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியனால உங்களோட வேலைகளை நல்ல ஒரு லாபம் உண்டாகும். அது மட்டுமா, தடைப்பட்டிருந்த நிறைய முயற்சிகள்ல நீங்க வெற்றி பெற போறீங்க. அரசு வழியில எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபம் உண்டாகும். நீங்க வேலை வாய்ப்பிற்காக காத்துட்டு இருக்கவங்களா இருந்தாங்களா, உங்களோட கனவு நனவாகுங்க இந்த மாதம். நீங்க இப்ப இருந்ததை விடவே இன்னுமே கொஞ்சம் அதிகமா தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க நினைச்ச விஷயத்தை எல்லாமே உங்களுக்கு சாதகமா உங்களால சாதிச்சு கொள்ள முடியும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் சுக்கிரனின் சஞ்சாரம் மாதம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு. உங்களோட குடும்பம், வியாபாரம், தொழிலில் காணப்பட்டிருந்த நெருக்கடிகள் சூரியனை கண்ட பனி போல காணாமல் போயிடும். உங்களோட விருப்பங்கள் பூர்த்தியாகும், வருமானம் அதிகரிக்கும். வீண் வாக்குவாதங்களும் தேவையற்ற பிரச்சனைகள்ல மூக்க நுழைக்கிறதும் தவிர்க்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள இருந்த சண்டைகள் நீங்கி இணக்கமான நிலை ஏற்படும். உங்களோட நண்பர்கள் இந்த மாதம் உங்களுக்கு ரொம்பவுமே உதவியா இருப்பாங்க. எடுத்த வேலைகளை நடத்தி முடிக்கிற அளவுக்கு உங்களோட நிலையில நல்ல ஒரு மாற்றம் ஏற்படும். ஜனவரி 1 வரைக்குமே புதன் பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சாரம் செஞ்சிருக்கிறதுனால எதிர்பார்த்த வரவு, புதிய பொன்பொருள் சேர்க்கை இந்த மாதம் உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களோட படிப்பு விஷயத்துல நீங்க அக்கறையா செயல்படுறது நல்லது. இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்க வரக்கூடிய கஷ்டங்களை எதிர்கொள்ள கைலாசநாதரை வழிபட்டு வருவதன் மூலம் பலங்கள் அதிகரிச்சு காணப்படும். அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த வழி சரியோ அந்த வழியில மட்டும்தான் இவங்க போவாங்க. எந்த வழி இவங்களுக்கு தப்புன்னு தோணுதோ அந்த வழியில அவங்க காலை கூட எடுத்து வைக்க மாட்டாங்க. இப்படிப்பட்ட சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஜனவரி மாதம் ஒரு நன்மையான மாதமா பிறந்திருக்கு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் ஏற்பட்டிருக்கும். அதனால நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. மனசு கஷ்டப்பட்டிருக்கும், தூக்கம் இல்லாம தவிச்சிருப்பீங்க. இந்த கிரக நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்குங்க. ஒரு சில கிரக நிலைகளால உங்களோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தையே காண போறீங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் காணாமல் ஒவ்வொன்றா விலக ஆரம்பிச்சிடும். யோகக்காரகன் ராகு நினைத்ததை சாதிக்கும் நிலையை உங்களுக்கு உண்டாக்கி கொடுப்பார்.
அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைய தேடி வரும். இப்படி ஒரு நாள் பிறக்காதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க கனவு கண்டுட்டு இருந்த நாள் பிறந்துருச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்துல உங்களோட நிலையில நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். அது மட்டும் இல்லைங்க, இப்போ உங்க வீட்லயே யாராவது ரொம்ப நாளா உடம்பு சரியில்லை அப்படின்னு இருந்திருப்பாங்க. அவங்களோட உடல்நிலையில எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். மருத்துவ செலவுகள் குறைந்து காணப்படும். இதனாலேயே உங்களோட மனதுல ஒரு பெரிய தெம்பே வருங்க. துணிச்சலா செயல்பட போறீங்க. எங்க போனாலுமே தடை, நெருக்கடி, பிரச்சனை அப்படின்னு இருந்த நிலைகள் எல்லாமே மாறுது. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்களுமே தானா உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. இதனால நினைத்த வேலைகளை தடை இல்லாம நீங்க நடத்தி முடிக்க போறீங்க. உங்களோட முயற்சி ஸ்தானமான 3ஆம் இடத்துல சூரிய பகவான் சஞ்சாரம் நல்லபடியா இருக்கிறதுனால இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு ஒரு முன்னேற்றம் தரும் சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்குங்க. எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சி இருக்கோ அந்த அளவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். கிரகங்களோட சஞ்சாரம் எல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு முயற்சியுமே செஞ்சீங்கன்னா இப்ப இருக்கிறத விடவே நிறைய இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்குவீங்க. கிரக பயிற்சி சிறப்பாக இருக்கும் பொழுது அதற்கான முயற்சிகளை நாம போட்டால் கட்டாயம் நம்மளோட வாழ்க்கையில நல்ல ஒரு முன்னேற்றத்தை காண முடியும். இது உங்களுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா ராசிக்காரங்களுக்குமே பொருந்தும். நல்ல நேரம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வரக்கூடிய தடைகள் எல்லாம் காணாமல் போகும். நம்மளோட பணிகளை சீரும் சிறப்புமா செய்ய வாய்ப்புகள் அதிகரிக்கும். அதை பயன்படுத்திக்கிறது புத்திசாலித்தனம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே தடை ஏற்படாமல் சிறப்பான பலன் பெற முடியும். நீங்க ஏதாவது ஒரு செயலில் ஈடுபட்டீங்கன்னா கொஞ்சம் சிரமமா இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலுமே அதெல்லாம் எளிதில் நீங்க தாண்டி தடைகளை தாண்டி வந்துடுவீங்க. அந்த இயல்பு உங்ககிட்ட நார்மலாகவே இருக்கு. அரசியல்வாதிகள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் உண்டாகும். வியாபாரிகள் எதிர்பார்த்த லாபத்தை அடைவீங்க. ஒரு சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை கூட உருவாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்துல அக்கறையா இருக்கணும். ஏன்னா அக்கறை காட்டுறது உங்களோட முன்னேற்றத்திற்கு நல்லதா இருக்கும். அதன் பிறகு விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒவ்வொரு விஷயத்தையுமே முன்கூட்டியே அறிந்து செயல்படும் உங்களுக்கு பிறந்திருக்கும் ஜனவரி மாதம் ஒரு அதிர்ஷ்டமான மாதமாக தாங்க இருக்கு. குரு பகவான் அஷ்டம ஸ்நானத்துல வக்கரம் அடைஞ்சிருக்க நிலையில உங்களோட ராசிநாதன் சுக்கிர பகவான் மாதம் முழுவதுமே யோக பலனை வழங்க காத்துட்டு இருக்கார் உங்களுக்காக. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கும் இந்த நிலையில உங்களோட ராசிநாதன் சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். இதன் மூலம் வியாபாரம், தொழிலில் காணப்பட்டிருந்த தடைகள் விலகி வருமானம் அதிகரிக்கும். நீங்க நினைச்ச வேலைகளை நினைத்தபடி நடத்தி முடிக்க போறீங்க. குடும்பத்துல இருந்த சங்கடங்கள் காணாமல் போகும். நீங்க வேலை செய்யற இடத்துலையுமே ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் முடிவிற்கு வந்துடும்.
முயற்சி ஸ்தானத்துல சஞ்சரிக்கும் சூரியனால எடுக்கும் வேலையெல்லாம் வெற்றி வாய்ப்பை உண்டாக்கும். யோகக்காரகன் ராகுவால செல்வாக்கு அதிகரிக்கும். தடைப்பட்டிருந்த வேலை முடிவிற்கு வந்துடும். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். புதன் சாதகமாக சஞ்சாரம் செய்யறதுனால ஒரு சிலருக்கு ஒரு சிறப்பான வாய்ப்பு இருக்கு. என்னன்னா சொத்து சேர்க்கை உண்டாகும். நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளா கனவு கண்டுட்டு இருந்தவங்களோட கனவு நனவாகும். அதற்காக வங்கியில கேட்டிருந்த பணமும் தக்க சமயத்துல கை வந்து சேரும். நீண்ட நாட்களா முயற்சித்து வந்த ஒப்பந்தம் ஒன்று கையெழுத்தாகும். நண்பர்கள், உறவினர்கள் உங்களுக்கு இந்த சமயத்துல உறுதுணையா இருப்பாங்க. உங்க கூட வேலை செய்யறாங்க இல்லையா, அவங்களோட ஆதரவுமே உங்களுக்கு நல்ல வாய்ப்பை பெற்றுக் கொடுக்கும். சிறு வியாபாரிகள் தொழிலில் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு வருவீங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்துல அக்கறை அதிகமாக இருக்கணுங்க. படிப்பு விஷயத்துல ஏற்படும் தடைகள் நீங்க மகாலட்சுமி தாயாரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மை அதிகரித்து காணப்படும். என்ன நண்பர்களே, நாம இன்னைக்கு இந்த பதிவுல துலாம் ராசியில் உள்ள சித்திரை, சுவாதி, விசாகம் 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகள் மூலம் என்ன மாதிரியான மாற்றங்கள் வரும், என்ன மாதிரியான விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும் அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த பதிவில் பார்த்தோம். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்க இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி.